ஏன்டா ஒரு கரண்டி வாங்கணும் கடையில பார்த்து மறந்துட்டு பாத்தியா?
நீ போகல நான் நல்லா காசு வாங்குவான். என்ன செம காசு வாங்கி சர்வீஸ்க்கு நடத்துவான்னா பாவம். ம் ஆ அவன் தான் காசு கொடுக்கணும். ம் ஆமாம், ஃபெயில் ஆயிடுச்சுனா. ஆமாம், திருப்பி ஓட்ட சொல்லுவான். அதுவும் அதுவும் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா திருப்பியும் காசு கட்டிட்டுலாம். நல்லா காசு வாங்கிட்டு இது நல்லா வாங்க லைசன்ஸ் கார்டை வாங்கிக்குவான்.
ஃபீஸ் கம்மியாக தான் இருக்கும்.
நான் ஓட்டும் போது ஐயாயிரத்தி ஐயா ஐயாயிரரூபா ஃபஸ்ட் டைம் ஃபெயில் ஆகிட்டேன். அது முந்நூறுரூவா கட்டினேன். அடுத்தது ஃபஸ்ட்டு ஓட்டும் போது ஃபஸ்ட்டு ஓட்டும் போது நான் என்ன தப்பேன், எல்லாம் ஓட்டுட்டோம், அப்போ நம்ம ஓட்டிக்கலாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் பார்த்தேன். ஒரு நாலு நாலு பேர் ஓட்டுனாங்க. அஞ்சாவது என்ன கூப்பிட்டாங்க. கீழே இங்கே வரதுக்குள்ளே கீழே மாட்டி விட்டான் அவன், கீழே போட்டான். லைசன்ஸ் நான் அந்த ஆள் கீழே அந்த ஆண் பேர் இருக்குல்லன்னு கீழே அவங்க தான் அது போட்டோன்னா ஒன்றும் வண்டி எடுக்க முடியாது. நேற்று
ஓட்டு கொடுத்து நல்லா ஓட்டுவியா? காரு
ஓரளவு ஆயிடுச்சுண்ணே, இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
அப்பெல்லாம் ஓட்டிட்டு இருக்கியா?
ஆமாம் ஆமாண்ணே.
ரோட்ல ஓட்டிட்டு இருக்கியா?
ம்
யார் கார் ஓட்டிருக்க?
கார் ஆட்டோ ஓட்டுவேண்ணே.
யார் ஆட்டோல ஓட்டிருக்க?
ஆமாம்,
இப்போ யார் வண்டி எங்கிட்டு ஓட்டுவேன்னு கேட்டேன்.
இன்னும் எப்பயுமே வண்டி அவங்க வண்டி இல்லைன்னா எங்கள் அப்பா எங்கள் மாமாவுக்கு அத்தை வண்டி இதில் இருக்கு. அத்தை மகன் மாப்பிள்ளை அவர் கேட்ட கூப்பிடுவார். அதில் ஒரு ரெண்டு மூணு நாள் ஓட்டியிருக்கேன்.
இப்போ வந்து நம்ம இது வாங்க வச்சுக்குவேன், ஆட்டோ வாங்க வச்சுக்குவேன்.
ம் அது ஆமாம்.
வாடகை போறதுக்கு இந்த லைசன்ஸ் ஓட்ட முடியாதுல்ல,
இந்த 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 மாதிரி ஆட்டோ வச்சு ஆ ஆமாண்ணே. அது இல்லை காருக்கு இருந்தா என்னண்ணே, நம்ம ஆட்டோ ஓட்டிக்கலாம்ல.
தனியாக லைசன்ஸ் ஆகும்ல. கார் ஓட்டிக்கலாம், வாடகை ஆட்டோ ஓட்ட முடியாதுல்ல, கேஷ் வாங்கணும்ல.
ஆமாம், சொந்தமாக வச்சுக்கலாம். ஆ ஆமாம்.
நம்ம கடை ஆட்டோ வச்சுக்கலாம். அந்த பேர் வாடகை போட்டு வாடகை போட்டு நம்ம கேட்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம். ஆட்டோ இல்லை இப்போ நான் திருப்பி ஓட்டி தான் காட்டி பாஸ் பண்ணணுண்ணே. திருப்பி ஓட்டணுமா?
அது பேட்ச் போட்டு வாங்க போதும். வாடகை ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி அது பேட்ச் மாதிரி கொடுப்பாங்க.
ம்
அது வாங்க போதும். இது லைசன்ஸே போதும்.
எவ்வளோண்ணே அது?
எல்லாம் வேணும், கேட்டு சொல்றேன்.
அது ஓட்டணுமோ?
அவங்க எடுத்து வச்சுக்கோ.
இல்லை ஓட்டு ஓட்டி காட்டணுமோ?
ஓட்டில காட்ட வேணும்.
எவ்வளோ கேட்பாங்க அதுக்கு?
நான் பையனை கேட்டு சொல்றேன்.
ஓ சரிண்ணே.
ஆட்டோ ஓட்டிக்கலாம் இல்லை?
ஏன் ஓட்டிக்கலாம். டிவிஎஸ் மாதிரி இருக்கும்ல சுற்றும்லண்ணே, டிவிஎஸ் பட்டி அது மாதிரி இருக்கும்ல, அதுதான் யூஸ்ண்ணே.
ஆமாம், இந்த எலக்ட்ரிக் ஆட்டோ இருக்கு.
ம் அதுவும் ஓட்டிக்கலாம். இந்த திருக்கு தான் கொஞ்சம் கை பல்ட்டாகும்.
அது பத்து நாள் பழகினா வந்துடும்.
இந்த ஆட்டோண்ணே, இந்த இருக்குல்ல, இந்த இந்த மாதிரி தான் கரெக்டாக. இந்த இந்த ஆட்டோ லேடிஸாக ஓட்டணும்னு, சென்ஸ் ஓட்டக்கூடாது.
இங்கே நல்ல நல்லா குட்டிலாம் போதுமே.
எவ்வளோ?
நல்ல நல்லா குட்டிலாம் பார்க்க நல்லா இருக்கு.
இதா?
குட்டி.
குட்டியா?
ம்
குட்டினா?
வேலை புரியும் உங்களுக்கு புரியுது, ஆனால் புரியாம இருக்கீங்க.
இதெல்லாம் சொன்னா தெரியும் போல.
ம் குட்டின்னு சொல்லலானே.
குட்டின்னு
நல்லா நல்லா குட்டியாக இருக்கு. சில பேர் பார்க்கலாம்.
இது பிள்ளைங்கன்னு சொன்னா புரியும். இவன் சொன்னா புரியும்.
ம் கருப்போ சோப்போ நெத்தியோ குட்டியோ எல்லாம் பார்த்து அனுபவிக்கலாம். நீங்கள் எத்தனை கடை காலியாக இருக்குன்னு பாருங்க. நல்லா ஓடுவான். இங்கே லைக் லைக் கோயம்புத்தூர். என்ன காலி ஆச்சானே? என்ன காலேஜா?
புரியல.
காலேஜா என்னதுன்னு? காலேஜா என்னன்னு கேட்டேன். கோயம்புத்தூர்.
லைவ் வரலையா?
இந்த ம் லைவ்ல தான் இருக்கேன்.
வந்துச்சா?
அது பழைய யூடியூப்னு கோபால். சரி. ம்
ஒன்னையே வைங்க. சும்மா சும்மா மாத்தி கேட்டா போவீங்க.
அது வரல, நான் போயிடுச்சு. அது அது ஒரு ரெண்டு மாசத்துக்கு வராதான். அப்போ அவங்க பார்த்துட்டு நல்லா போதா எல்லாம் பார்ப்பாங்களாம். நல்லா போனால் நல்லா அதுக்கு மேலே நல்லா பண்ணுவாங்களாம்.